நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனை வருதுங்க தோல்வி வருதுங்க இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டா நம்ம என்ன சொல்வோம் அவன் தான் காரணம் இந்த சூழ்நிலை தான் காரணம்னு அடுத்துவங்களை கை காட்டுவோங்க ஆனா உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பு நீங்க தான் எடுத்துக்கணும்னு சொல்லுதுங்க இது கேட்டதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம் நான் பண்ணாத தப்புக்கு நான் எப்படிங்க பொறுப்பாக முடியும்னு நீங்க கேட்கலாம் ஆனா இங்க மேட்டர் என்னன்னா பிரச்சனைக்கு யாரு சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை சரி செய்யற பொறுப்பும் நமக்கு தானே இருக்கணும் அப்படி பொறுப்பு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால என்ன செய்ய முடியும்னு யோசிக்க ஆரம்பிப்போம் அடுத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்களை மாத்தி பிரச்சனையை தீர்க்க வழி தேடுவோங்க உதாரணத்துக்கு ஒரு நூறு பிரச்சனை இருக்குன்னா இந்த மாதிரி யோசிச்சா அட்லீஸ்ட் ஒரு பத்து பிரச்சனையை நம்மளால தீர்க்க முடியும்ல அந்த பத்து வெற்றி நம்ம வாழ்க்கையவே மாத்திரும்ல அது இந்த குவாண்டம் அக்கௌண்டபிலிட்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை பத்தியும் நாம கொஞ்சம் யோசிக்கணும் உதாரணத்துக்கு நாளைக்கே நாம இல்லாம போயிட்டா நம்ம குடும்பம் என்ன ஆகும் இது நம்ம கையில இல்லதான் ஆனா அதுக்காக அத பத்தி யோசிக்காம இருக்க கூடாதுங்க அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கிறது மாதிரி நம்மளால முடிஞ்ச முன்னேற்பாடுகளை செஞ்சு வைக்கணும் அதுவும் பொறுப்பெடுத்துக்கிறது தாங்க நம்ம வாழ்க்கைய நட்சத்திரங்கள் தான் தீர்மானிக்குதுன்னு சொல்லுவாங்க ஆனா அது வானத்துல இருக்கிற நட்சத்திரம் இல்லைங்க நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அஞ்சு விஷயம்தான் நம்ம எதை நம்புறோம் நம்ம சிந்தனை எப்படி இருக்கு நம்ம குணம் எப்படி இருக்கு நம்ம அறம் எப்படி இருக்கு நம்ம உணர்வு எப்படி இருக்கு இந்த அஞ்சு விஷயங்களை மாத்தினாலே நம்ம வாழ்க்கை மாறிடுங்க உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் நான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்காம நான் மக்களுக்கு சேவை செய்யறவேன்னு நினைச்சாருன்னா அவரோட அணுகுமுறையே மாறிடும் நோயாளிகளும் அவரை விரும்புவாங்க அப்புறம் நம்ம வாழ்க்கையில நடக்கிற தோல்விகளை நாம பாக்குற விதத்தை மாத்தனும் அவன் ஏமாத்திட்டான்னு சொல்றதை விட இதுல இருந்து நான் என்ன கத்துக்கலாம் இனிமே எப்படி உஷாரா இருக்கலான்னு யோசிச்சா நாம முன்னேறலாங்க அதே மாதிரி நமக்கு வர்ற கோபம் பொறாமை இதெல்லாம் தப்பு இல்லைங்க அது இயற்கையா வர்றதுதான் கோபம் வருதுன்னு ஒத்துக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீந்துருங்க அந்த உணர்வுக்கு நாமளே பொறுப்பு எடுத்துக்கிட்டா தப்பான காரியங்களை செய்ய மாட்டோம் கடைசியா ஒரு மேட்டர் நம்மள நாராவது ஏமாத்திட்டாங்கன்னா அவங்கள மன்னிக்கிறது ரொம்ப முக்கியமுங்க அத அவங்களுக்காக இல்ல நம்ம மன நிம்மதிக்காக அவங்கள நினைச்சு நினைச்சு நாம ஏன் கஷ்டப்படணும் போனா போறான் விடுன்னு மன்னிச்சு விட்டுட்டா அந்த பாரம் குறைஞ்சு நாம நம்ம வேலைய பாக்கலாங்க மொத்தத்துல நம்ம வாழ்க்கைக்கு நாமளே முழுசா பொறுப்பெடுத்துக்கிட்டா வாழ்க்கை நம்ம கைக்குள்ள வந்துருங்க